அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை அரசாங்கத்தில் கடன் வசதிகள், அதாவது வெளிநாட்டுக்கு போய் வேலை புரிய இருக்கிறவங்களுக்கு இலங்கை அரசாங்கம் கடன் வழங்குறாங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு வழிகிடும் போது நீங்கள் சட்ட ரீதியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்களாக இருந்தால் நீங்கள் அரசாங்கத்திலிருந்து கடனை பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுக்கு போகலாம். ஸோ அது தொடர்பான முழு வீடியோ தான் நாங்கள் இப்போ உள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் வெளிநாடு போக இருக்கிறவங்க எப்படியான முறையில் இந்த கடனை பெற்றுக்கொள்வது, என்னென்ன வங்கியில் நீங்கள் இந்த கடனை பெற்றுக்கொள்ளலாம், அதோட எவ்வளவு அமௌண்ட் நீங்கள் அந்த கடனை பெற்றுக்கொள்ளலாம், இந்த கடன் நீங்கள் திரு திருப்பி செலுத்தும் போது எத்தனை வீதம் வட்டியோட இந்த கடன் நீங்கள் திருப்பி செலுத்தணும், எவ்வளவு காலத்துக்குள்ள திருப்பி செலுத்தணும் என்று முழு விவரங்களை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் பொறுமையாக முழுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் அதில் ஒரு நபராக அமையலாம். அதோடு சேர்த்து உங்களுக்கு தெரியும், இலங்கை நாட்டில் பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்து போகிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த வெளிநாட்டுக்கு போக இருக்கிறவங்களுக்கான செலவுகள் வந்து அதிகரிச்சது. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், மேக்ஸிமம் ரெண்டு லட்சத்துக்குள்ள எல்லாரும் வெளிநாடு போயிடுவாங்க. இப்போ வந்து ஆறு லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம் வருது. ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களில் பொதுமக்களுக்கு ஏற்படுற சிரமங்களை குறைக்கிறதுக்காகவும், வெளிநாடு இனி கட்டத்தில் வெளிநாட்டில் போய் தான் உழைச்சி வரணும் என்ற ஒரு அந்த நோக்கில் இருக்கிறவங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காகவும் இலங்கை அரசாங்கம் இப்படியான ஒரு சலுகைகளை உங்களுக்கு தர இருக்கிறாங்க. ஸோ இது எங்கே போய் எடுக்கலாம், இது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் ஒப்படைக்கணும், யார்கிட்ட போயிட்டு ஒப்படைக்கணும் என்ற ஸோ சரியான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. வீடியோவுக்கு போகும் முதல்ல நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட எங்களுடைய கம்பெனி Nerikkalam, எங்களுடைய கம்பெனியில் வெப்சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் Nerikkalam டாட் காம். ஸோ நீங்கள் Nerikkalam டாட் காம்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணால் கூட நீங்கள் அங்கே போகலாம். அங்கே போயிட்டு சோஷியல் மீடியா தொடர்பான சகல விஷயங்கள் மற்றது இதர சேவைகளை வந்து நாங்கள் உங்களுக்கு வழங்குறது தயாராக இருக்கோம். நீங்கள் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதனூடாக நீங்கள் எங்களை கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு உரிய சேவையினை பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். தற்போது வந்து இலங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரம் வந்து ஒரு சீர்குலைஞ்ச நிலையில காணப்படுது. ஒரு நேரம் ஏற்றத்தாழ்வில் இருக்கும், ஒரு நேரம் அப்படி குறைஞ்சு கொண்டு போகும், ஒரு நேரம் ஏறி கொண்டு போகும். இப்படி இருக்கிறதுல வந்து வெளிநாடு போகிறவங்கன்றவங்களோட தொகை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு இருக்குது. பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நிற்கிற போலினும் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு இருக்குது. புதுசாக பாஸ்போர்ட் எடுக்கிறாங்க, பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ணுறாங்க, வெளிநாட்டு போடுறாங்க, இலங்கையில் இருக்கிறாங்க. ஸோ அரசாங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை சரி ஊக்குவிச்சு அவங்களுக்கு ஒரு உதவுற முகமாக இந்த லோனை கொடுப்போம். லோன் ஒன்று எடுக்கிறன்றது பெரிய விஷயம். ஃபினான்ஷியல் கம்பெனியில் போயிட்டு நாலஞ்சு பேர் சைன் வச்சு லோன் எடுத்துருவோம், ஒரு குறுகிய தொகை. ஆனால் இலங்கை அரசாங்கம் இப்போ வெளிநாடு போகிறவங்களுக்குன்னு சொல்லி இந்த லோன் தொகையை வந்து மக்கள் வங்கி மற்றும் இலங்கை வங்கியினூடாக உங்களுக்கு இந்த லோன் தொகையை தர இருக்கிறாங்க. இந்த லோன் வந்து நீங்க எடுக்கிறேன்னு சொன்னா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, Sri Lanka பீரோட நீங்க கட்டாயம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணின ஒரு வெளிநாட்டு தொழிலாளியார், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவரா இருக்கணும். நீங்க மேக்சிமம் ஆக கூடினது வந்து அஞ்சு லட்சம் ரூபா லோனை வந்து இலங்கை அரசாங்கத்திட்ட எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஃபைவ் லேக் லோன் வந்து நீங்க வெளிநாடு போக போறீங்கன்னு சொன்னா கேட்கப்படுற ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் இருக்குதானே, கேட்கப்படுற சகல ஆவணங்களை நீங்க சரியான முறையில ஒப்படைச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஒன்று தருவாங்க பீரோல இருந்து. அதாவது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்திலிருந்து உங்களுக்கு இந்தந்த வங்கிகள்ல நீங்க போயிட்டு லோன் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தருவாங்க. அந்த லெட்டரை வச்சுக்கொண்டு நீங்க இந்த லோனை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுக்கிறேன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துல இதுக்குன்னு சொல்லியிருக்கிற பிரிவுல கேட்கப்படுற சகல ஆவணங்களையும் எந்த வித பிழையும் நீங்க ஒப்படைக்கணும். இந்த ஆவணங்களை வந்து ரெண்டு பிரிவா உங்கள்கிட்ட கேட்கறாங்க. அப்படின்னு சொன்னா நீங்க ஏஜென்சியின் ஊடாக போறீங்கன்னு சொன்னா, ஏஜென்சின்னு சொன்னா நீங்க அங்க காக்காரான மேரட்ட போயிட்டு அந்த ஏஜென்சி மேரட்டன் இல்லை, அவங்க பதிவு செய்திருக்கணும். Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துல வந்து அவங்க ஒரு முகவராக தங்களை பதிவு செய்து வரிகளை கட்டியிருக்கணும், வருடாந்த சந்தா கட்டியிருக்கணும். ஆக்டிவ்ல இருக்கிற ஒரு ஏஜென்சி மேரட்ட நீங்க போயிட்டு வேலைக்கு போவேன்னு சொல்லி எடுத்தீங்களா இருந்தால் அவங்க தர்ற கான்ட்ராக்ட் ஃபார்ம் இருக்குது, தொழில் உடன்படிக்கைன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த அடிப்படையில உங்களுக்கு இந்த லோன் வழங்கப்படும். ஸோ இந்த ஏஜென்சி முறை மூலம் நீங்க போக போறீங்களா இருந்தால், அதாவது நாங்கள் ரெண்டு பிரிவா பார்க்குறோம். ஒன்று ஏஜென்சி முறை மூலம் போறது, மற்றது வந்து நீங்க சொந்தமா போறது. ஃபர்ஸ்ட்டுக்கு ஏஜென்சி முறை மூலம் போறேன்னு சொன்னா நீங்க என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும்? பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ஏஜென்சி முறை போவீங்களா, உங்களுக்கு ஏஜென்சி தான் முழு பொறுப்பு. இலங்கையிலிருந்து உங்களை அந்த நாட்டில் இருக்கிற அந்த வேலை திட்ட இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க ஏஜென்சியினோட கைப்பட ஒரு ரெக்கமெண்டேஷன் கடிதம் மாதிரி, இவர் வந்து இந்த வேலைக்கு போறார், இவருக்கு இந்த லோன் பணம் வந்து கட்டாயம் நீங்கள் கொடுத்து உதவ வேணும் என்று சொல்லி ஏஜென்சியினூடாக கைப்பட எழுதப்பட்ட கடிதம் ஒன்றை நீங்க அங்க ஒப்படைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏஜென்சி வந்து உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து இந்த வேலை உனக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஆஃபர் லெட்டர் மாதிரி காட்டு தான் அது சொல்லுவாங்க, விசா ஒர்க் விசா வந்திருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த விசாவோட ஒரு காப்பி கொடுக்கணும். அதோட சேர்த்து உங்களோட பாஸ்போர்ட் காப்பியும் அவங்களுக்கு ஒப்படைக்க இருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அவங்க உங்களோட பேங்க் புத்தகத்துல போட்டோ காப்பி ஒன்று கொடுக்கணும். அதோட சேர்த்து எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட், அதாவது ஏஜென்சி மேல உங்களுக்கு சைன் வைக்க தருவாங்க ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு போட்டோ காப்பி ஒன்று நீங்க கட்டாயம் கொடுத்தே ஆகணும். அதோட சேர்த்து வேலிட் விசா, அதாவது உங்களோட பாஸ்போர்ட்ல விசா அடிச்சிருப்பாங்க ஒரு பேஜ் இருக்கு இல்லையா, அதை நீங்க கட்டாயம் போட்டோ காப்பி அடிச்சு கொடுக்கணும். அதோட சேர்த்து ட்ரைனிங் சர்டிஃபிகேட், இதுதான் முக்கியமான விஷயம். Sri Lanka பீரோல நீங்க பதிவு செய்து வெளிநாடு போறவரா இருந்தா கட்டாயம் இந்த உள்ளாளர்கள் பார்க்குற உள்ளாளர்கள் பார்க்கறதெல்லாம் சேவராது. நீங்கள் சரியான முறையில தொழிற்பயிற்சி பெற்றிருக்கணும். அதுல ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக எடுத்துருவீங்க. இதெல்லாம் கொண்டு நீங்கள் வெளிநாடு போகிறதுன்னு சொல்லி கிராம சபைட்ட போயிட்டு ஒரு சர்டிஃபிகேட், கேரக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று எடுப்பீங்களா, நிலதாரிட்ட கிராம நிலதாரிட்ட அந்த சர்டிஃபிகேட்டை வந்து கட்டாயமாக ஒப்படைக்கணும். இதெல்லாம் நீங்கள் எங்க கொண்டு ஒப்படைக்கணும்? வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தில் இருக்க வெல்ஃபேர் டிவிஷனுக்குள்ள, அதாவது நலன்புரி சங்கம், அங்க இருக்கிற ஒரு ஆளட்ட உரிய ஆளட்ட வந்து இதெல்லாம் ஒப்படைச்ச பிறகு அவங்க உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தருவாங்க. இன்னார் உண்மைக்கும் வெளிநாடு போறார், இவர் தர வேண்டிய ஆவணங்கள்லாம் தந்து உறுதிப்படுத்தப்பட்ட நபர், ஸோ இவருக்குரிய இந்த அமௌண்ட்டை, அதாவது மேக்சிமம் அஞ்சு லட்சம் எடுக்கலாம், இந்த காசை வந்து நீங்க பீப்புள்ஸ் பேங்க், அதாவது மக்கள் வங்கி அல்லது பிஓசி இலங்கை வங்கியில நீங்க கொண்டு போய் கொடுக்க சொல்லி அங்க இருந்து நீங்க இந்த லோனை பெற்றுக்கொள்ளலாம். இதுல மக்கள் வங்கியில வந்து உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வீதமும், இலங்கை வங்கியில பாத்தீங்கன்னு சொன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து இருபது வீதம் இருக்கு. இந்த ரெக்கமெண்ட் லெட்டரை எடுத்துக்கொண்டு நீங்க இப்ப மக்கள் வங்கிக்கு போனீங்கன்னா மக்கள் வங்கியில நீங்க மூன்று வருஷத்துக்குள்ள இந்த லோனையும் வட்டியோட சேர்த்து கட்டி முடிப்பீங்களா இருந்தா உங்களுக்கு வருடாந்தம் பதினேழு வீத வட்டியோடையும், மூன்று வருஷத்துக்கு மேலதிகமாக காலம் உங்களுக்கு போக மாதிரி இருந்தான்னு சொன்னா வருடாந்தம் பதினெட்டு வீத வட்டியும் நீங்கள் கட்டி முடிக்க வேண்டிய வரும். அதே இது லோனை வந்து இந்த ரெக்கமெண்டட் லெட்டரை கொண்டு இலங்கை வங்கியில கொடுத்து எடுத்தீங்களாக இருந்தால் இருபது மாதத்துக்குள்ள கட்டி முடிக்கணும் இருபது வீத வட்டியின் படி. ஸோ இது வந்து நீங்கள் ஏஜென்சியினூடாக வெளிநாடுக்கு போறவராக இருந்தால் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தந்த பிறகு இலங்கை வங்கியிலேயோ மக்கள் வங்கியிலோ போயிட்டு நீங்கள் இந்த லோன் எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னதுக்கான வழிமுறைகள். அடுத்தது வந்து நீங்கள் சுயமா ஒரு வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணி அதை பிறகு Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தினூடாக நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவராக இருந்தால் என்ன செய்யணும்? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க சுயமா போறவராக இருந்தால் நீங்க என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட சைட்ல இருந்து ஒரு ரிக்வஸ்ட் கடிதம் எழுதணும். அதாவது நான் இந்த வேலைக்கு போறேன்னு எனக்கு பண உதவி தேவை, எனக்கு இந்த பண உதவியை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சொல்லி உங்களோட சைட்ல லோனுக்கான ரிக்வஸ்ட் கடிதம் ஒன்று எழுதணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களோட பேங்க் காப்பி, அதுக்கேற்ற அந்த வழிமுறைக்கு ஏற்ற மாதிரி இதுலேயும் பேங்க் காப்பியில பேங்க் புத்தகத்தில் ஃபோட்டோ காப்பி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட எம்ப்ளாயி கான்ட்ராக்ட் இருக்குது தானே, அதில் ஃபோட்டோ காப்பி ஒன்று. அடுத்தது பாஸ்போர்ட் ஃபோட்டோ காப்பி ஒன்று. அதுக்கப்புறம் உங்களோட ட்ரைனிங் சர்டிஃபிகேட். எல்லாத்துக்கும் ட்ரைனிங் சர்டிஃபிகேட் தான் மிக பிரதானமான பிரச்சனை. ஸோ Sri Lanka பீரோவில் நீங்கள் பதிஞ்சு அங்கே தொழிற்பயிற்சி எடுத்து அதனோட தர அந்த சர்டிஃபிகேட் ஒப்படைக்கணும். அதோட சேர்த்து கிராம நிலதாரி ஜிஎஸ் கலெக்டரை வந்து நீங்கள் கட்டாயம் ஒப்படைக்கணும். இதெல்லாம் ஒப்படைச்ச பிறகு அதே வழிமுறை மாதிரி உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தருவாங்க. இந்த நபர் சரியான டாக்குமெண்ட்ஸில் வந்து ஆவணங்களை கையளிச்சிருக்கார். ஸோ இவருக்கான பண உதவிகளை வழங்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கடிதம் தருவாங்க. அந்த கடிதத்தை கொண்டு நீங்கள் அதே மாதிரியே போய் மக்கள் வங்கியோ அல்லது இலங்கை வங்கியிலையோ அதே விகிதங்கள், அதாவது மக்கள் வங்கியில நீங்கள் அஞ்சு லட்சம் லோன் எடுக்கலாம், மூன்று வருஷத்துக்குள்ள செலுத்துறேன்னு சொன்னால் பதினேழு வீதமும், மூன்று வருஷத்துக்கு அப்பால நீங்கள் செலக்ட் பண்ண ஒவ்வொரு வருஷத்துக்கும் பதினெட்டு வீதமாகவும் உங்களுக்கு வட்டி அறவிட்டவும் நீங்கள் முழு தொகை கட்டி முடிக்கலாம். அதே மாதிரி இலங்கை வங்கி எடுத்தீங்கன்னா மொத்தமாக இருபது மாதத்துக்குள்ள உங்களோட லோன் தொகையில வட்டியோட கட்டி முடிக்க வேண்டி வரும். அதுவும் இருபது வீத வட்டியோட. ஸோ வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குது. இவ்வளவு காலம் நீங்கள் இப்படியான உதவிகள் எங்களுக்கு கிடைக்காதான்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு தொழில் வாய்ப்பு தேடி போறேன்னு சொன்னால் சரியான வேலைப்பாடுகள், இது ஆண் பெண் இல்லை இரு பாடம் இருக்கும். நீங்கள் சரியான வேலைப்பாடுகள் முடிச்சு போட்டு ஏஜென்சி மூடாண்டா ஏஜென்சியை பதிவு செய்ய ஏஜென்சியை பிடிச்சி அதன் ஊடாக நீங்கள் கொண்டு இந்த லோன் அமௌண்ட் எடுக்கலாம். அப்படி நீங்கள் சொந்தமாக வெப்சைட்டுகளில் அப்ளை பண்ணி நிறைய பேர் அப்ளை பண்ணி போகிறோம், நீங்கள் கொஞ்சம் தகுதி வாய்ந்த வேலைகளுக்கு போகிறோம் நீங்கள். ஸோ நீங்கள் எல்லாம் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய சகல ஆதாரங்களும் எடுத்து இந்த நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி இது தொடர்பான முழு விவரங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து Sri Lanka வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியை வெப்சைட்டில் போய் பார்த்தால் கூட உங்களுக்கு விளக்கம் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதோட சேர்த்து அதோட நீங்கள் போகிற ஏஜென்சி மாதிரி வந்து சரியாக பதிவு செய்யப்பட்ட ஏஜென்சி மேட்ட போனீங்கன்னு சொன்னால் நல்ல. என்னென்னு சொன்னால் நீங்கள் கையால் ஒரு சில காசுகளை முன்னரே கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப இந்த ஸ்கீமுக்குள்ளே வரும்போது நீங்கள் அந்த காசுகளை திரும்ப பெற முடியாது. ஸோ அதில் கவனமாக இருக்கணும். இல்லை இதே மாதிரி ஏஜென்சி மேட்ட போனீங்கன்னு சொன்னால் ரெக்கமெண்ட் லெட்டருக்கு நீங்கள் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்க வேண்டி வரும். ஸோ அதுவும் மிக அவதானம். ஏன்னா லோன் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் அதையும் பிடுங்கிட்டு அனுப்ப தான் ஏஜென்சி மாதிரி பார்ப்பான். ஸோ அதனால மிக மிக அவதானமாக செயற்படணும். ஸோ இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்குன்னு சொன்னால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட என்னோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.